ஹாய்ப்பா, அம்மா பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களாடா? காலை வணக்கம். நான் இன்றைக்கி ஒரு மல்லி இது முள்ளங்கி சட்னி பற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி அம்மாவோட இட்லிக்கு முள்ளங்கி சட்னி தான். அதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறேன். ஒரு முள்ளங்கி அறுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி ஒன்று பெரிய தக்காளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், உளுந்து, கடலைப்பருப்பு, புளி சின்னதாக பாருங்களேன், வரமிளகாய். முதல்ல பருப்பு இதெல்லாம் முதல்ல லைட்டாக வறுத்துக்கணும். வடசட்டியை வச்சு வறுத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, முள்ளங்கி, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கணும். வதக்கிட்டு ஆற வச்சு உப்பும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் மட்டும் போட்டு அரைச்சா சட்னி நல்லா இருக்குண்டா. முள்ளங்கி சட்னி எல்லாத்துக்குமே உடம்புக்கு நல்லது. பாருங்களேன் என்னென்ன வச்சுருக்கேன்னு அம்மா மறுபடியும் காமிக்கிறேன். முள்ளங்கி, தக்காளி, கருவேப்பிலை, இந்த வெங்காயம் இது எல்லாம் வந்து தனியாக வச்சு அரைச்சிக்கணும். எண்ணெய் ஊற்றி வணக்கி தனியாக வச்சுக்கணும். அது இல்லாமல் உ உளுந்து, கடலைப்பருப்பு, புளி, வரமிளகா நல்லா பாருங்களேன், வரமிளகா இது எல்லாம் நல்லா இதை தனியாக வணக்கிட்டு வணக்கி கொஞ்சம் உப்பு பெருங்காயத்தூள் மட்டும் போட்டு சட்னி அரைச்சிக்கிட்டா நல்லதுடா. பூண்டு விருப்பம் இருக்கிறவங்க பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அது வந்து வாசம் பிடிக்காதவங்க வந்து பூண்டு இஞ்சி வேண்டான்னா விட்டுறலாம். பூண்டு இஞ்சியும் சேர்த்துக்கிட்டால் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு துண்டு பூண்டு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இதை விட நல்லாயிருக்கும். முள்ளங்கி சட்னி நல்லா இருக்கும்ப்பா. இதே அளவு தான் என்ன சட்னி அரைச்சிங்கனாலும் கேரட் சட்னி இதே மாதிரி அரைக்கலாம், தூதுவளை சட்னி இதே மாதிரி அரைக்கலாம், பிரண்டை சட்னி இதே மாதிரி, எல்லாம் இன்க்ரிமெண்ட்ஸ் எல்லாம் இதே தான். அது என்ன நம்ம என்ன சேர்க்குறோமோ அதை மட்டும் தனியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். எல்லா சட்னிக்குமே பொதுவான இது வந்து வெங்காயம், தக்காளி, கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, புளி, வரமிளகா. எல்லா சட்னிக்குமே கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஜம்முன்னு இருக்கும்ப்பா. பாருங்களேன், இது வந்து எனக்கு அம்மாச்சி செஞ்சு காமிச்சது. எங்கள் அம்மாச்சிக்கு அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நான். இந்த சட்னி வந்து உடம்புக்கு நல்லது. முள்ளங்கி வந்து நீர்ச்சத்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அதிகமாக சேர்த்திக்கலாம். உடம்பு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு முள்ளங்கி, சொரக்காய் அந்த மாதிரி நீர் சத்து இருக்கிற காய்களை சேர்த்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. நீங்கள் என்ன சட்னி அரைச்சாலும் சரி, இந்த இதுகளை மட்டும் சேர்த்தி நீ எதை கூட அரைச்சிக்கிட்டிங்கனாலும் சரி ஓகே. பிரண்டை, தூதுவளை அந்த மாதிரி எந்த மாதிரி வேறு சட்னி அரைச்சிக்கிட்டிங்கனாலும் சரி, இந்த முடக்கத்தான் கீரை, முடக்கத்தான் தழை அந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி முருங்கைக்கீரை சட்னி அரைக்கிறதுனால இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, புளி, சின்ன வெங்காயம், தக்காளி. இந்த முள்ளங்கி மட்டும் தனியாக உங்களுக்கு என்ன டேஸ்ட்டுக்கு அது என்ன தேவையோ அந்த சட்னிக்கு இந்த முள்ளங்கி மாதிரியே எல்லா சட்னிக்கும் இதே இதுகளை வச்சு அரைச்சிங்கனாலும் ஜம்முன்னு இருக்கும்ப்பா. அரைச்சிட்டு சொல்லுங்கள். அம்மாவோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்ப்பா, காலை வணக்கம். அம்மாவுக்கு வந்து இட்லிக்கு இன்றைக்கி இந்த சட்னி தான் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு இருக்கும், ஒன்றும் வித்தியாசமெல்லாம் இருக்காது, நல்லா இருக்கும். எப்போவுமே இது செஞ்சுட்டே இருக்கிறனால எனக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நான் வந்து உப்பும் பெருங்காயத்தூள் பூண்டு வச்சுக்கிறேன்னா ஒரு பல் பூண்டு வச்சுக்குவேன், அவ்வளோதான். பார்த்துக்குங்க என்னென்ன போட்டிருக்கிறேன்னு. பாய்மா, அனைவருக்கும் நன்றிகள்.